வீட்டில் இருக்க வேஸ்ட்டு கிளாத் வச்சு டிசைனாக ஒரு மேட் தைக்கலாம். ஃபஸ்ட்டு கேன்வாஸில் என்ன டிசைன் தேவையோ அந்த டிசைனை வந்து ப்ராப்பராக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கரெக்டாக எந்த கலர் கொடுக்குறோமோ அந்த கலரையும் கரெக்டாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பார்ட்ரு வந்து நான் கொடுத்துருக்கேன். அதனால் வந்து 2 இன்ச் வந்து அகலமும் நீளம் வந்து 100 இன்ச்சுக்கு மேலே கேன்வாஸில் வெட்டி எடுத்திருக்கேன். நான் வந்து ஹார்ட் டிசைன் போட்டிருந்தேன். அதை ப்ராப்பராக எந்த கிளாத்தில் வச்சு அயன் பண்ணணுமோ அயன் பண்ணி அவுட்லைன் ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். அவுட்லைனில் வந்து ஒரு 1/2 இன்ச் போல் விட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன நாச் பண்ணிவிட்டு அந்த இடத்துல க்ளூ வச்சு அந்த எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் உள்ளே வந்து மடக்கி அயன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம அவுட்லைனில் வச்சு ஸ்டிச் பண்ணால் ஓகே. பேஸ் வந்து ஒரு லுங்கி எடுத்திருக்கேன், பழைய லுங்கி தான். அது வந்து எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி அவுட்லைன் ஃபுல்லாகவே மடித்து அடிச்சிருக்கேன். பார்ட்ரு கொடுக்கறதுக்காக 4 பக்கமுமே 4 இன்ச் போல் விட்டு மார்க் பண்ணி அந்த இடத்துல பார்ட்ரு வந்து நான் அட்டாச் பண்ணிட்டு வரேன்.
வேஸ்ட்டாக இருக்க கிளாத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். டிசைன் வந்து எங்கே வந்து ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ண முடியுமோ அங்கே கரெக்டாக வச்சு டிசைனை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் தைச்சதுக்கப்புறம் உள்ளே வந்து இந்த எக்ஸ்ட்ரா கட் பண்ணி வச்சுருக்க துணியை வந்து ஸ்டஃப் பண்ணி ஸ்டிச் பண்ணி முடிச்சிடணும். நான் வந்து எல்லா பக்கமுமே இந்த எக்ஸ்ட்ரா கட் பண்ணி வச்சுருக்க துணியை வந்து உள்ளே வச்சு தைக்கிறேன். உள்ளே இருக்க சென்டரில் வர கிளாத்துலேயும் பார்டருக்கு கொடுத்த இந்த கிளாத்துலேயும் எல்லா பக்கமுமே வச்சு தைக்கிறேன். அப்போ தான் நம்ம மிதிக்கும் போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இதுதான் வந்து அவுட்லுக்.